Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஃபுல்லாகவே ஐம்பொன் இயரிங்ஸ் தான் 50% ஆஃபரில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்மல் இயரிங்ஸ் எல்லாமே 50% ஆஃப், 50 to 70, 80% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருந்தோம். ஃபுல்லாகவே சோல்ட் அவுட். எல்லாத்துலேயுமே single piece or two pieces இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ஃபுல்லாகவே இயரிங்ஸ் ஃபுல்லாகவே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட போனால் கூட இந்த மாதிரி ப்ரைஸஸில் வாங்க முடியாது. அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 50 to 70% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இயரிங்ஸ் இருக்கனால ஒன் பை ஒன் ஃபாஸ்ட்டாக காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ என்கொயரி கேட்டுட்டு அடுத்தடுத்த நாள் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாக் இருக்காது. ஆஃபரில் போடுறனால போட்ட உடனே புக் ஆயிரும். ஆனால் தேவைப்படுறவங்க அவைலபிள்னு சொன்ன உடனே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே 50% ஆஃபர். எங்கே போனாலும் வாங்க முடியாது. சேல்ஸ் பர்சன்ஸ் கூட வாங்கி சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான இயரிங்ஸ் தான். சிம்பிளாக இது வந்து ஐம்பொன் இயரிங்ஸ் கிடையாது, நார்மல் மைக்ரோ பிளேட்டட் தான். Micro plated earring just 30 rupees மட்டும்தான். இது நார்மல் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 100 ருபீஸ் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30 தான். நீங்கள் ஹோல்சேல் ஷாப்லேயும் மேனுஃபேக்சர்கிட்ட கூட கண்டிப்பாக நீங்கள் 60 ருபீஸ் கம்மியாக அது வாங்க முடியாது. நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 30 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு ஸ்டோன் இயரிங்ஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா 120 நம்ம சேல் பண்ணுற price, offer price just 50 rupees plus shipping. Next model full white ஸ்டோனில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஜஸ்ட் 60 ருபீஸ் மட்டும்தான். 120 normal price, 60 rupees offer price. அதுலேயே பார்த்தீங்கன்னா white and ruby combination just 60 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150, 200 சேல் பண்ணுற ஐட்டம். நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 60 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் big size earrings, micro plated, 80 rupees plus shipping. Multi colour stone ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். Just 80 rupees plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கம்மல் தான். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன் இது. ஏடி ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் மட்டும் வர மாதிரி ஃப்ளவர் டைப் சூப்பரான இயரிங்ஸ். 200 இதோட நார்மல் ப்ரைஸ். நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். 99 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ப்ரைஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய premium quality stones just 99 plus shipping, 99 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறேன். 50% ஆஃபர். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும் எந்த அளவுக்கு நான் ஆஃபர் கொடுத்துருந்தேன் அப்படின்றது. போட்ட உடனே எல்லா கலெக்ஷனுமே புக் ஆயிடுச்சு.
அடுத்து கேட்டவங்களுக்கு எந்த ஸ்டாக்குமே இல்லை. அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாகவே சோல்ட் அவுட், ஒரு பீஸ் கூட இல்லாமல். அதே மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 50% ஆஃபரில் எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250, 300 சேல் பண்ணுற ஐட்டம். அந்த அளவுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஐட்டம் தான். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். சேல் பண்ணுறவங்க கூட வாங்கி சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங்ஸ் தான். ஐம்பொன்ல இந்த மாதிரி சின்ன இயரிங்ஸு ட்ராப்ஸோடு வரக்கூடிய மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா 160 நம்ம சேல் பண்ணுற ரேட்டு. ஜஸ்ட்டு 70 ருபீஸ் மட்டும்தான் offer price, just 70 rupees. Next flower டைப்பில் வரக்கூடிய இயரிங்ஸு, ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்ஸ், சூப்பரான ஒரு ஸ்மால் சைஸ் இயரிங்ஸு. ஃப்ளவர் டைப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் ஜஸ்ட்டு 70 ருபீஸ் மட்டும்தான், 70 ரூபாய் மட்டும்தான். ஃப்ளாட் ஆஃபர். இதெல்லாம் எப்போவுமே நமக்கு சேல் ஆகுற ஐட்டம். நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்காக அப்பப்போ இந்த மாதிரி ஆஃபர் வீடியோ போடுற வழக்கம் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்டாக் மூவ் ஆகாத ஐட்டம் கிடையாது. இந்த ஃப்ளவர் டைப் இயரிங்ஸ்லாம் எப்போவுமே நிறைய பேர் வந்து ஜிம்காஸ்க்காக இருக்கட்டும், டெய்லி வியருக்கு எப்பயுமே வந்து ப்ரிஃபர் பண்ணுற ஐட்டம் தான் இது எல்லாமே. மோஸ்ட் மூவிங் ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம எப்பவுமே அடிக்கடி இந்த மாதிரி 50% ஆஃபர் கொடுக்கறது இருக்குது. அதனால ரொம்ப நாள் ஆச்சு ஆஃபர் கொடுத்து, அதனால இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸில் உங்களுக்கு சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தான். நான் ஜஸ்ட் 90 ருபீஸ் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் 1 இயர் வரைக்கும் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். ஃபேட் ஆகவே ஆகாது. சூப்பரான கலெக்ஷன். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். 1 இயர், 1.5 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா மூக்குத்தியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இயரிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் டைப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூக்குத்திக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், தோடா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 90 ருபீஸ் மட்டும்தான், 90 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பூக்கம்மல் தான். இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய பூக்கம்மல் தான். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் 250, 280 சேல் பண்ணுற ஐட்டம்ஸ். 250, 280, 300 இந்த ரேஞ்சஸில் இருக்க ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே ஃப்ளாட் ஆஃபர் ஜஸ்ட் 160 மட்டும்தான். 300 வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 300, 350 வரைக்கும் கொடுக்குற ஐட்டம்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 160 மட்டும்தான். ஐம்பொன் இயரிங்ஸ் இதில் நீங்கள் 1 இயர் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். ஃபேட் ஆகவே ஆகாது. ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஐட்டம்ஸ் ஜஸ்ட் 160, 160 மட்டும்தான். அந்த ஸ்டோன் கலர்ஸு, ஸ்டோன் பிளேசிங் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். அந்த ஃப்ளவர் கட்டிங் ஒர்க் இது மட்டும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அதுக்கு உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேம் கட்டிங்லேயே பாருங்கள், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வரும், ஃபுல் ஒயிட் வரும், ஒயிட் அண்ட் ரூபி வரும். இந்த மாதிரி மிக்சடாக தான் வரும்.
அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் பெரிய சைஸாக வரும். இந்த அளவுக்கு நல்லா பெருசாக பார்வையாக வரக்கூடிய ஐட்டம். ஜஸ்ட்டு 160 மட்டும்தான், 160 ரூபாய் மட்டும்தான். இதில் வந்து இந்த கட்டிங் மட்டும் மாறி வரும். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஃப்ளவர் கட்டிங், இது வந்து கொஞ்சம் ரவுண்டு ஃப்ளவர் கட்டிங்கில் வரும். ஜஸ்ட்டு 160 மட்டும்தான், 160 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் 350 400 சேல் பண்ணுறாங்க ரீட்டைல் ப்ரைஸு. நம்ம ஜஸ்ட் 50% மேலேயே ஆஃபர் கொடுக்குறோம். ஜஸ்ட் 160 ப்ளஸ் ஷிப்பிங், 160 ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி வேர்க்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் அஃபோர்டபுளான ரேஞ்சில் சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. திரும்பி இந்த ப்ரைஸ்க்குலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. தேவைப்படுறவங்க 2-3 பீஸ் கூட இப்பயே வாங்கி வச்சுக்கலாம். எல்லாத்துலேயுமே single piece or 2 pieces இந்த மாதிரி தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி லீஃப் டைப்பில் வரக்கூடிய ட்ராப்ஸ் கம்மல் தான். ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல், சூப்பரான model. Just 199 plus shipping, 199 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் இயரிங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க, வித்தியாசமே தெரியாது. நிறைய பேர் நம்மக்கிட்ட ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா ரெகுலராக கஸ்டமர்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லோக்கல் கஸ்டமர்ஸே நிறைய வந்து ரெகுலராக அந்த ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. 1 இயர் ஆனாலும் அந்த கலர் ஃபேட் ஆகுறதே இல்லை. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி வந்து நம்ம ப்ராடக்ட் குவாலிட்டி எப்பவுமே சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் தான். அந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 199, 300 350 கொடுக்குற items just 199 plus shipping. அதிலே பார்த்தீங்கன்னா டக் மாடல், இந்த மாதிரி டபுள் டக் வரக்கூடிய model, just 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டைப்லேயே இந்த மாதிரி விசிறி பேட்டர்ன். இதுவும் ரொம்ப fast moving collection. Just 199 plus shipping. 350 400 sale பண்ணுற ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட் 199 மட்டும்தான். எல்லாமே அதே மாதிரி பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்குறோம். 199 ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் 450 500 சேல் பண்ண ஐட்டம். ஜஸ்ட் 199 தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராப்ஸ் வர ஐட்டம், இந்த மாதிரி ட்ராப்ஸில் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கு தேவைப்படுது, பாட்டிக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு 2-3 பீசஸ் சேர்த்து கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் காதில் போட்டால் தான் அது வந்து கலர் ஃபேடாகவே ஆரம்பிக்கும். நீங்கள் பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த கலர் வந்து அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? வாங்கி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இன்னொரு டக் மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 199 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் வரக்கூடிய இந்த மாடல் சூப்பரான ஒரு மாடல். ஜஸ்ட் 199. இதெல்லாம் 400 சேல் பண்ணுற item. Just 199 plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த மாதிரி பெஸ்ட் ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஃபேன்ஸியாக இந்த மாதிரி ஐம்பொன் டைப்பில் வேண்டாம், ஸ்டோன்ஸே நல்லா ஃபேன்சியாக ப்ரீமியமில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். 400 450 சேல் பண்ணுற item just 199 plus shipping. 199 plus shipping. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான offer, best best price, super collection. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி முத்து வச்சு இந்த மாதிரி பேர்லில் வர வேண்டிய மாடல்ஸாக பேர்லில் நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து அதிகமாக புக் பண்ணுற ஐட்டம்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர் ஷேட்ஸில் ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் கூட வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகக்கூடிய item. Premium quality AD stones just 199. எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் 500 600 போட்டு வாங்க வேண்டிய ஐட்டம். நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 199 தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கெம்பு ஸ்டோன், ஃபுல் ரூபியில் உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 199. இதெல்லாம் 500. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு. ஆஃபரில் ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங். அதிலே இன்னொரு மாடல் ஃபுல் ரூபிலே உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். Just 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் டைப்லேயே நல்ல ப்ராடாக இருக்கக்கூடிய ஐட்டம். நல்ல ப்ராடாக ஃபுல்லாக கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸோட வந்துடும். நல்ல ப்ராடான ஹெவியான ஐட்டம். நல்ல கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாகவே இருக்கும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் 500 550 சேல் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன், இந்த ரவுண்ட் டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். 250 plus shipping. Next model அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டோனாக வேணுங்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய மாடல்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில், லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. இது ஒரு கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் 250 ரூபாய் மட்டும்தான். அதுலேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க், இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார் வித் ரவுண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல் ஜஸ்ட் 250 மட்டும்தான். 250 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி டைப்பில் வரக்கூடிய மாடல். விசிறி டைப்பில் இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். நல்லா கொஞ்சம் நல்லா பிக் சைஸாகவே வரும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் 500 சேல் பண்ணுற ஐட்டம். ஜஸ்ட் 250 ரூபாய் மட்டும்தான். அதுலேயே இன்னொரு மாடல் 250 ப்ளஸ் ஷிப்பிங்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா விசிறி டைப்லேயே இன்னொரு டிசைன். இந்த மாதிரி வேணுங்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறி டைப்பில் இது வந்து இந்த மாதிரி ஃபோல்டபுள் டைப்பில் வந்துடும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுற மாதிரி டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping. 250 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் 500 550க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து ஜஸ்ட் 250 கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி foldable model multi colour stone ஒர்க்கில் வந்துடும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய நல்ல கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் தான். 290 plus shipping, 290 plus shipping. Next foldable டைப்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். Just 290 plus shipping. அதுலேயே ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் இந்த மாதிரி உங்களுக்கு ஹேங்கிங்ஸில் வந்துடும். சூப்பரான மாடல், நல்ல பிக் சைஸாகவே வரும். ஜஸ்ட் 290. இதெல்லாம் 600 700 சேல் பண்ணுற ஐட்டம். ஜஸ்ட் 290 மட்டும்தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். Just 290 plus shipping, 290 plus shipping. இந்த மாடல் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 plus shipping. அதில் இன்னொரு மாடல், இதுவும் நல்லா பெரிய சைஸாக வரக்கூடிய மாடல் தான். 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஸ்டார் கம்மல்லே ஃபுல் ஒயிட்டு, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே வருது. இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸில் ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படியே சேம் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன். 600 சேல் பண்ணுற ஐட்டம் ஜஸ்ட் 299 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஆஃபர். அதுலேயும் multi colour stone work, single pieces மட்டும்தான் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்டாக் வர லேட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஸ்டாக் வந்தால் கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வேறு ப்ரைஸ் தான் கொடுப்போம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க இப்போ என்ன ஸ்டாக் இருக்கோ அது மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இது. இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய size. Just 350 plus shipping, 350 plus shipping. அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வரும். நல்ல பெரிய சைஸாக வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். கிளியராக பார்த்துக்கோங்க. பார்க்குறத விட நல்ல ப்ராடாக நல்ல பெருசாக வருது. பெரிய சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல பெரிய சைஸு, 800 900 சேல் பண்ணுற ஐட்டம் ரீட்டைல் ப்ரைஸில் ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங். இதிலே டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 399 plus shipping. Same அதிலே இன்னொரு மாடல் அப்படியே ரவுண்ட் பேட்டர்னில் வந்துடும். 399 மட்டும்தான், 399 ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே நல்ல பெரிய சைஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே பெரிய சைஸ்லேயே கொஞ்சம் ட்ராப்ஸோடு வரக்கூடிய மாடல். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க், நல்ல பிக் சைஸ் பாருங்க. பார்த்தாலே தெரியும். வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் கொஞ்சம் பிக் சைஸாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. Just 450 plus shipping, 450 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய மாடல் ஜஸ்ட் 290 மட்டும்தான், 290 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல், இதுவும் 290 மட்டும்தான். கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக இருக்கக்கூடிய பிக் சைஸ் தான், 290 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸாக வரக்கூடிய மாடல், நல்லா ஹேங்கிங்ஸ்லேயே நல்ல பெரிய சைஸாக வரக்கூடிய ட்ரெண்டிங்கான மாடல், ஜஸ்ட் 399 மட்டும்தான், 399 ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 399 plus shipping. நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தா அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய model, just 399 plus shipping. Same அதே லீஃப் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு model 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய சூப்பரான நல்ல பெரிய size earrings, white and ruby காம்பினேஷனில் நல்ல பெரிய சைஸாக வரும். ஜஸ்ட் 399 மட்டும்தான், 399 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக வரக்கூடிய மாடல், கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல பெருசாக ஃபங்க்ஷன் வேர் பண்ணக்கூடிய item, just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் ட்ராப்ஸ் வரக்கூடிய மாடல், 4 செயின் ட்ராப்ஸ் வந்துடும். சூப்பரான model, just 290 plus shipping, 290 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து 5 செயின் ட்ராப்ஸ் வரக்கூடிய மாடல், இந்த மாதிரி 5 லைன்ஸில் உங்களுக்கு செயின் ட்ராப்ஸ் வந்துடும். Just 320 plus shipping, 320 plus shipping. Next அதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிக் சைஸாக வரக்கூடிய மாடல், இந்த செயினும் கொஞ்சம் லாங்காக வரும், ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். Just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸு, நல்ல பிக் சைஸில் உங்களுக்கு செயின் ட்ராப்ஸே பாருங்கள், கீழவே 6 லைன்ஸ் உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். நல்ல big size earrings, just 399 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல அகலமாக பெருசாக வரக்கூடிய மாடல், நல்ல பிக் சைஸாக வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 499 மட்டும்தான், 499 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு வேணுங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸு சூப்பராக இருப்பாங்க, நல்ல பெரிய சைஸு. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 499 ப்ளஸ் ஷிப்பிங், 499 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் 1000 ருபீஸ் 1200 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 499 மட்டும்தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். இந்த வீடியோவில் கொடுத்துருக்க ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 to 80% ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நம்மளோட கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.